Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Namakkal மாவட்டத்தினுடைய மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிட கருத்தரங்கம் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி செயலாளர், தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் வணக்கம் வணக்கத்தையும் இந்த கருத்தரங்க கூட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கலந்து கொண்டிருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் அறிஞர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடங்க அப்படிங்கிறது நம்ம கரை காண முடியாத ஒரு ஜோதிடம். எதுக்குமே அதுக்கு ஒரு எல்லை இருக்குமே தவிர ஜோதிடத்துக்கு மட்டும் எல்லை இருக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ண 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 நமக்கு ஒரு புது புது விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியுது. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு அதாவது வாழ்க்கைக்கும் இந்த ஜோதிடத்துக்கும் இந்த நவ கிரகத்துக்கும் சம்பந்தம் தான். நவ கிரகம் எப்படி சஞ்சாரம் பண்ணுதோ அதனுடைய அமைப்பு தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு சஞ்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையை அனுபவிச்சுட்டுக்கிறோம். அந்த வகையில் நம்ம இங்கே பார்க்கும்போது பார்த்தோம்னா, இப்போ நமக்கு அந்த வகையில் ஒரு கான்செப்ட் தெரிய வந்ததுன்னா, கர்ம நட்சத்திரங்கிறது ஒரு கான்செப்ட். இந்த கர்ம நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டாங்க அப்படின்னம்னா அவங்க எந்த வகையிலையும் முன்னேற விடாது. அந்த நட்சத்திரம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நடக்க விடாது. ஒரு காரியத்தை செய்யும் அப்படின்னம்னா அது நிதானமாக தான் நடக்குமே தவிர நம்ம நினைச்ச மாதிரி நடத்த முடியாது. இப்போ நம்ம வாழ்க்கை முறையே அப்படிதான், கர்மத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கை நடந்துட்டு இருக்குது. முன்னோர்கள் செய்த கர்ம வினை, புண்ணிய வினை, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வாழ்க்கை அமையும். இப்போ முன்னோர்களோ தாய் தந்தையரோ பாட்டன் பாட்டன்மார்களோ எந்த கர்மாவை அவங்க செஞ்சிருக்காங்களோ அந்த கர்மாவினுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி தான் நம்மளுடைய இந்த வாழ்க்கை அமையும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னோம்னா அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் கர்ம நட்சத்திரங்கிறாங்க. ஏன்னா அந்த கர்மத்தினுடைய வெளிப்பாடுனுடைய நட்சத்திரம் அது எது அப்படின்னோம்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு. மொத்தம் பதினாலு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். அப்படி வகையில பார்த்தோம்னா மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், ரிஷப ராசிக்கு மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு, அதாவது மிருகசீரிடம் ரெண்டுலேயும் வரும், மிதுனத்திலையும் வரும், ரிஷபத்திலையும் வரும். மிதுனத்தில் இருக்கிற மிருகசீரிடம் தான் கர்ம நட்சத்திரம். மிதுனத்துல திருவாதிரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், கடகத்துல ஆயில நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், சிம்மத்துல பூர நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். அதே மாதிரி இதுல நம்ம கன்னியில அஸ்த நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், துலாத்துல சுவாதி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். இதுல விருச்சகத்துல அனுச நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். ஆனா தனுசு ராசி பாக்கிய பாக்கியாதிபதி நட்சத்திரம் ஒன்பதாவது காலபுருஷன் ஒன்பதாவது நட்சத்திரத்துல மூணு நட்சத்திரமே கர்ம நட்சத்திரம். மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே கர்ம நட்சத்திரம். இப்போ உத்திராடம் உக தனுசுலேயும் வரும், மகரத்துலேயும் வரும். உத்திராம்பாடம் ஒன்னாம் பாதம் மட்டும்தான் கர்ம நட்சத்திரம். அதே போல மகரத்துல எடுத்துட்டோம்னா அவிட்டம் கர்ம நட்சத்திரம். அவிட்டம் அதே மாதிரி ரெண்டுலேயும் வரும், மகரத்திலே வரும், கும்பத்திலேயும் வரும். கும்பத்துல பூரட்டாதி நட்சத்திரம் கருமட்டாதி நட்சத்திரம். இது மீனத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். இந்த பதினாலு நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டாங்க அப்படின்னோம்னா அவங்க வாழ்க்கையில படாத பாடுபட்டு இருப்பாங்க. ஆரம்பத்துல எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு முன்ன நிற்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தாழ்வு, ஒரு திருமண பிரச்சனை, ஒரு குழந்தை பெரு பிரச்சனையில ஏதாவது ஒரு பிரச்சனையை நமக்கு முடிவு கொண்டு வரணும்னா முடிவு கொண்டு வராது. ஏன்னா அந்த கர்மத்தை வந்து அதை தடுத்துரும், அந்த நட்சத்திரம் வந்து நம்மளை தடுத்துரும். இது நம்ம வாழ்க்கையில அந்த நட்சத்திரத்துல ஒரு பிறப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னோம்னா படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காது, உரிய படிப்பு படிக்க முடியாது, அப்படியே உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, ஏதாவது ஒரு மண்ணெண்ணெய் என்பது போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது அந்தந்த ராசியில உள்ள கர்ம நட்சத்திரம் எந்த அளவுக்கு கர்மம் புண்ணியம் செஞ்சிருக்காங்களோ அதனுடைய தாக்கம் அதிகமாக தான் இருந்திருக்கும். அதனால இந்த கர்ம நட்சத்திரத்தை மேக்சிமம் அதில் பிறக்காம நல்லது. அது பாவ புண்ணியங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அந்த நட்சத்திரத்தை பிறப்பெடுக்கும். அந்த மாதிரி கர்ம நட்சத்திரம் அனுப்பிச்சோம் அப்படின்னா அந்த நட்சத்திரம் நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னோம்னா அதுக்கு நம்ம பரிகாரமா ஒரு காரியம் செஞ்சாகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா மாதத்தின் முதல் நாள், மாதத்தின் அமாவாசை, அதே மாதிரி வைத்திருதி யோகம், வியாதிபாதம் யோகம், இந்த நான்கு நாட்கள்ல நம்மளால முடிஞ்ச அளவு அன்னதானமும் தண்ணீரும் கொடுத்து செய்ய செய்ய அந்த கர்மாவின் நட்சத்திரம் நம்ம குறையும். இவ்வளவுதான் இல்லை, உங்க சக்திக்கேற்ப ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா செஞ்சாகணும். மாசத்துக்கு நாலு நாள் சாப்பாடு தண்ணி பாட்டில் அப்படிங்கும் போது நாற்பத்தி எட்டு நாள் அது வரும் பன்னெண்டு மாசத்துக்கு. குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு சொன்னோம்னா அந்த கர்ம நட்சத்திரத்துல நான் நம்ம பிறந்தவங்க அப்படின்னோம்னா அந்த பிறந்திருக்கிறதுனால நமக்கு அந்த தோஷம் அதிகமா வருது, நமக்கு ஏன் வாழ முடியல, நம்மளால திருப்தியான மற்றவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் நமக்கு தடைபடுது, எந்த தொழிலுக்கு போனாலும் செய்ய முடியல, ஒரு வருமானம் கம்மியா இருக்குது, குடும்பத்தை நடத்த முடியல, ஒரு காலகாலத்துல குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னோம்னா நமக்கு எந்த பிரச்சனை அதிகமா ஆக ஆக இந்த இந்த நாலு நாள் மாசம் குறிப்பா நாலு நாள்ல ஏதாவது ஒரு சாப்பாடு கொடுக்கறது வந்து ஏதோ ஒரு முதியோர் இல்லத்துலையோ ஒரு உடல் உணவுக்கோ ஒரு வறுமையில் இருக்கிறவங்களுக்கோ அந்த காரியத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சாலும் இந்த நாலு நாள் மாதம் நாலு நாள் அந்த வியாதி வரக்கூடிய பாகம் நாள், அந்த வயது நாள், அமாவாசை, அந்த இன்னொன்று சொல்றேன் என்ன சொல்றேன், தமிழ் மாதம் முதல் தேதி, இந்த நாலு நாள்லையும் கண்டிப்பாக செஞ்சாகணும். அந்த ஒரு வருஷத்துக்கு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அந்த நமக்கு கர்ம நட்சத்திரத்தினுடைய காரியம் நமக்கு வீரியம் குறையும். அதனால இந்த கோயிலுக்கு போறது, அந்த கர்ம நட்சத்திரம் தண்ணிக்கு அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கினாலும் சரி, அந்த பரிகாரம் பண்ணாலும் சரி, அந்த கர்ம நட்சத்திரத்திலிருந்து நாம இந்த தேதியில விடுபடலாம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்புக்கு சரி வாய்ப்பு கொடுத்த நாமக்கல் ஜோதிட சங்கத்திற்கு எனது இரண்டாவது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோதிடர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட எதை பற்றி வந்து பேச இருக்கிறேன் அப்படின்னா, சும்மா ஜெனரலான ஒரு சில விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசுறதுக்கு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கேன். இப்போ ஒரு குழந்தை பிறந்து அஞ்சு அந்த குழந்தை பிறந்து அந்த அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு வரைக்கும் நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா என்ன மாதிரி எல்லாமே ஒரு கேள்விகள் அவங்க மனசுல வந்து வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம். அந்த குழந்தைக்கு உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு, பாலாரிசு தோஷம் இருக்கா, இல்ல அந்த குழந்தைக்கு வயிற்றால வந்து போகுதா, இல்ல அந்த குழந்தை சாப்பிடுறத வந்து பாத்தீங்கன்னா வாந்தியா வந்து பாத்தீங்கன்னா கக்கிட்டு இருக்கா, இல்ல நைட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தூங்க வந்து விட மாட்டேங்குதா, இல்ல பகல்லே வந்து பாத்தீங்கன்னா நைன் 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 வந்து இருக்கா, இதை பத்தி தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்பாங்க. அப்புறம் அந்த குழந்தையோடைய அங்க அம்மாவுடைய அப்பா அம்மா இவங்களை பத்திய உறவுகளை பத்தி பாத்தீங்கன்னா கேட்க வருவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைங்களுடைய அப்பாவுடைய அம்மா அப்பா இவங்களை பத்தி ஹெல்த் இஷ்யூஸை பத்தி நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேட்க வருவாங்க. அதுக்கு அடுத்தது அப்பாவுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, இல்ல அம்மாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல அரசு வேலை வந்து கிடைக்குமா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில குழந்தைங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா கூட அந்த குழந்தைங்களுக்கு ஆறு மாசமோ ஒன்பது மாசமோ இல்ல பாத்தீங்கன்னா பதினோரு மாசமோ இல்ல ஒரு ஒன்றரை வயசு ஆனாலும் கூட சரிங்க, என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அப்பா இறந்து போய் இறந்து கூட போறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்கு. அதையும் தாண்டி நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதே அவங்க அம்மாவும் அந்த குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா இறக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இருக்கு. முக்கியமான ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு மாசத்துக்குள்ள வந்து பாத்தீங்க ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ரொம்ப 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 வாழ்க்கையில இருந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆடி மாசம், ஐப்பசி மாசம், அதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க சித்திரை மாசம், இந்த மாசத்துல வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ரொம்ப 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 கஷ்டம் வந்து படுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஒன்றும் இதுக்காக பெருசா எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு நம்மளோட கிளைண்ட்டுக்கிட்டே வந்து வந்து பாத்தீங்கன்னா சொல்லுங்க. எனக்கு வந்து பத்து வருஷம் குழந்தை இல்லப்பா, எட்டு வருஷம் குழந்தை இல்லப்பா, அதுக்கப்புறம் தான் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா, ஆடி மாசம் சித்திரை மாசம் ஐப்பசி மாசத்துல குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைய ஃபர்ஸ்ட் தத்து கொடுத்து வாழ்ந்து வாங்க சொல்லுங்க. தத்து கொடுத்துக்கிறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி அப்படின்னா அந்த குழந்தைய போயிட்டு நம்ம கோவில்லே விட்டு வந்துடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஒரு சில பேர்த்தோட அறியாமை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லைங்களா? அது எல்லாமே நம்ம ஜோதிடர்களான நாம தெளிவா சொல்லி அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்கு, இந்த பிரச்சனை இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா சால்வ் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. இப்போ தத்து கொடுக்கறது அப்படின்னா கெடா வெட்டாத சுவாமிகள் இருந்து இருக்கு இல்லையா? உம் முருகன் எடுத்துக்கோங்க, சிவன் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அம்பாளுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சாமி கிட்டலாம் நம்ம அந்த நேரம் சரியில்லாத இருக்கக்கூடிய குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா ஐயரு வெறும் ரெண்டு நிமிஷம் தான் வந்து வந்து சாமி கிட்ட வந்து வச்சிருப்பாரு. சாமி கிட்ட வந்து வச்சதுக்கு அப்புறம் தீபாராதனை காட்டி அந்த குழந்தைய நம்ம வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா பணம் இல்ல அரை கிலோ தவிடோ இல்ல வெறும் வெத்தலைப்பாக்கு சூடத்தை கொடுத்துட்டு வந்து வாங்கிட்டு வந்துடலாம். இப்ப அந்த வெறும் வந்து பாத்தீங்க அந்த வெறும் ரெண்டு நிமிஷத்துல வந்து வச்சிருக்கும் போது நம்ம மனசுக்குள்ள வந்து என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து உன்னோட குழந்தைய நான் வந்து பாத்தீங்கன்னா தத்து கொடுக்குறேன், என்னோட குழந்தையாதான் நான் வந்து என் கூட தான் இருக்கும், என் கூட தான் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடும், என் கூட தான் வந்து தூங்கும், இருந்தாலும் உன்னோட குழந்தைய நான் வந்து பாத்தீங்கன்னா தத்து கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு மனசளவுல நினைச்சிட்டோம் அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே நம்மளுக்கு பனி போல வந்து விலகுற மாதிரிதான் வாய்ப்புங்கிறது வந்து இருக்குங்க. அதையும் தாண்டி அதாவது தமிழ்நாட்டு லெவல்ல திருச்சி பக்கத்துல வயலூர் அப்படிங்கிற ஒரு முருகன் கோயில் வந்து இருக்கு. அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா நீங்க அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும், சீல் அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. கெட்ட நேரம் ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்ல நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைய நம்மகிட்டே வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ரத்தம் வந்து வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இருக்கு. இப்போ ஒரு குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைக்கு ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நடக்கக்கூடாதுங்க. ஆறாம் அதிபதி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நோய் ஸ்தானம், எட்டாம் அதிபதி திசைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. சப்போஸ் நம்மள வந்து பா வரக்கூடிய கிளைண்ட்டுகளுக்கு ஆறாம் அதிபதியோ இல்ல எட்டாம் அதிபதி திசை புத்தியோ வந்து நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த குழந்தைங்களுக்கு போயிட்டு ஆயுள் ஹோமம் சாந்தி மட்டும் பண்ண சொல்லுங்க. ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா வரும். அதை மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ஆயுள் பங்கம் எதுவுமே வந்து வரவே வராதுங்கிற மாதிரிதான் இருக்கு. இப்ப ஒரு குழந்தையோட ஜாதகத்தை நம்ம வந்து பாக்குறோம். அந்த குழந்தையோட ஜாதகத்துல சூரிய பகவான் வந்து நீசமா இருந்துச்சு அப்படின்னா அந்த சூரிய பகவானுக்கே அந்த குழந்தைங்களுக்கே நம்மளுக்கே வந்து பாத்தீங்கன்னா தெரியும், கண் சம்பந்தப்பட்ட மாதிரி பிரச்சனை எல்லாமே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். கண்ணு சவந்துக்கிறது, கண்ணு வந்து ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா எரியறது, கண்ணு வந்து ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா வந்து மத்தவங்களை பார்க்கும்போது நல்லா தெளிவா வந்து பாத்தீங்கன்னா பார்க்காத மாதிரிதான் வந்து இருக்கிறதுங்கிற மாதிரிதான் இருக்கும். அதுவே சந்திர பகவானுங்கிறவங்க நீசமாய் வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட ஜாதகத்திலேயே அந்த குழந்தைக்கோ லோ சுகரோ இல்ல ஹை சுகரோ வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல எந்தெந்த அமைப்புங்கிறது இருக்கோ அதை வந்து வச்சுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பலன் வந்து பலன் வந்து சொல்ல முடியும். அதுவே செவ்வாய் பகவான் வந்து நீசமாயிருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்டமான பிரச்சனை எல்லாமே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். Haemoglobin, R B C, white blood cells, பிளேட்லெட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒரு பெரிய குண்டையா வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சப்போஸ் அதே குழந்தைக்கு புதன் பகவானுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீசமாயி வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட மாதிரி பிரச்சனை எல்லாமே இருக்கும். தோல் ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேமலா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது, இல்ல வெள்ளையா வந்து பார்த்தீங்கன்னா படர் தாமரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைங்கிறது இருக்கும். அதுவே குரு பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா அடிவேறு சம்பந்தப்பட்டமான பிரச்சனைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். கேஸ் ட்ரபிள்ங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா வந்து இருக்கும். அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லூ லூஸா பாத்ரூம் போறது, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா போகாமலே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில திசைபத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க வந்து இருக்கு. அதே மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு சுக்கிர பகவான் நீசமாய் வந்து இருந்தாங்க இல்ல பகையா வந்து இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து பா பாத்தீங்க அப்படின்னா யூரின் ட்ரபிள், நீர்த்தாரை பிரச்சனை வந்து வரத்துக்கான வாய்ப்புங்கிறது வந்து இருக்குங்க. சரிங்களா? சனி பகவானுங்கிறவங்க நீசமா இருந்தாங்க இல்லாட்டி பகையா வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்டமான பிரச்சனை எல்லாமே ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அந்த குழந்தை மற்ற குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு ஒரு பதினோரு மாசத்துல இருந்து ஒரு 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 வயசுக்குள்ள வந்து நடக்குது தவழுது அப்படின்னா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டா தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இப்போ ராகுவோ கேதுவோ நீசமா இருந்தா அந்த குழந்தைக்கு பாலாரிச தோஷம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குங்க. இப்ப வந்து நமக்கு அஞ்சு வயசுல இருந்து பத்து வயசுக்குள்ள ஒருத்தவங்களோட ஜாதகம், ஒரு குழந்தையோட ஜாதகத்தை வந்து அப்பா அம்மா வந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி எல்லாமே ஒரு பலன் வந்து கேட்டுட்டு வந்து வருவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நிலம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இல்ல சின்னதா நான் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கேன் அதை வந்து பெருசாக்கலாமா, இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாய் தாத்தாவுக்கு அம்மாய் தாத்தாவுக்கு எல்லாம் உடல்நலம் நல்லா இருக்கா, பெரிய லெவல்ல உயிர் சேதம் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஏற்படாத மாதிரி வாய்ப்புங்கிறது வந்து இருக்கா, இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கேட்டு வருவாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைக்கு ஆரம்ப கல்வி சாணம், அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா எல்கேஜிலயோ இல்லை எந்த வயசுல போய் சேர்க்கலாம், எந்த வயசுல போய் வந்து சேர்த்தா எப்படிலாம் அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வந்து கே மனசுல வச்சுக்கிட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குப்பா. அதே மாதிரி பத்து வயசுல இருந்து பதினைஞ்சு வயசுக்குள்ளார ஒரு குழந்தையோட ஜாதகத்தை நம்ம இதுக்கு வந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துல எந்த ஒரு விஷயத்துல ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், படிப்புல இருக்குமா, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல இருக்குமா, இல்ல டிராயிங் வரையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும் இருக்குமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறது, இதுல வந்து பாத்தீங்கன்னா பேச்சு திறமை உள்ள ஒரு குழந்தையா வந்து பாத்தீங்கன்னா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்து வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும். அதுலயும் முக்கியமா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு வாய் பேச முடியாத லெவலுக்கு கூட ஆகிற மாதிரி வாய்ப்புங்கிறது இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா பலனை வந்து பாத்தீங்கன்னா பார்த்துதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சொல்லணும். அதே மாதிரி டென்த்ல என் குழந்தை எவ்வளவு மார்க் வாங்கும், அதே மாதிரி பிளஸ் ஒன் பிளஸ் டூல என்ன மாதிரி ஒரு குரூப்புங்கிறத வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க நம்மகிட்ட ஜாதகம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இப்போ பதினஞ்சு வயசுல இருந்து இருபது வயசுக்குள்ள ஒரு குழந்தையோட ஜாதகம் நமக்கு வந்து வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எது எடுத்து படிச்சா வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கும், எது எடுத்து படிச்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை டக்குன்னு கிடைக்கும், எது எடுத்து படிச்சா நம்மள வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க மதிப்பாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. முக்கியமா நான் வந்து பாத்தீங்கன்னா கரஸ்ல போடலாமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா போலாமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கரஸ்ல போயிட்டே நான் வந்து பாத்தீங்கன்னா ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற அந்த ஒரு சில கேள்விகள் எல்லாமே நமக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து மனசுக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு தான் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இப்ப நீட் எக்ஸாமுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா படிக்கலாமா, ஒரு வருஷம் படிச்சிட்டேன் ஒன்றும் பெருசா மார்க் வாங்கல, கட் ஆஃப் வந்து பத்துல, இன்னொரு வருஷம் வந்து படிக்கலாமா, நம்பி படிக்கலாமா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா வேற எதுக்காவது வந்து பாத்தீங்கன்னா போலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாமே வந்து வருங்க. இருபது வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார ஒரு ஜாதகம்ங்கிறது வந்து வந்துச்சு அப்படின்னா நான் எப்பதான்ப்பா வேலைக்கு போவேன், அம்மா அப்பா வந்து திட்டிக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நம்மகிட்டே வந்து பாத்தீங்கன்னா புலம்பிக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டே வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இப்போ வெளிநாட்டுல வேலைக்கு போலாமா, இல்ல வந்து உள்ளூர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலைக்கு போலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து இருக்கும். இதுக்கு நம்ம பத்தாம் இடம் பதினோராம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணி வச்சுதான் பார்த்து வந்து சொல்ல முடியும் இல்லையா? அதை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா பாத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள ஒருத்தவங்களோட ஜாதகம் வந்து வருது அப்படின்னா எனக்கு எப்போ எப்பதான் திருமணம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆகும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்குங்க. இப்போ திருமணம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணத்துக்கு வந்து வாய்ப்புங்கிறது இருக்கா, இல்ல பெற்றோர்களால பார்த்து வைக்கப்பட்ட திருமணமா அப்படிங்கிறது அந்த ஒரு கேள்வியுமே வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு தாங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி சப்போஸ் அவங்களுக்கு ஒரு சின்ன வயசுலயே ஒரு இருபது இருபத்தோரு வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அவங்களுக்கு எப்பதான்ப்பா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து பிறக்கும், குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, நானும் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா போறேன், ஜோசியர் ஜோசியரா வந்து பாத்தீங்கன்னா பாக்குறேன், இன்னும் ஒரு மூணு மாசம் ஆகும், ஆறு மாசம் ஆகும் அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க. இன்னும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியா தீர்வு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரிதான் வந்து ஆஹ் வாய்ப்புங்கிறது வந்து ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அதையும் தாண்டி ஒரு சில ஒரு சில க்ளூஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து தரலான் இருக்கேன். இந்தந்த மாதிரிலாம் இது இருந்துச்சு அப்படின்னா இந்த இந்தந்த பெண்களை வந்து பாத்தீங்கன்னா மணப்பாங்க அப்படிங்கிறத நான் வந்து பாத்தீங்கன்னா சொல்றேங்க. இப்போ திருமணம் பார்க்கும்போது ஐந்தாம் இடம் காதல், ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி, பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்யும் ஸ்தானம். இந்த இடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்கா இல்லையா, இல்லாட்டி பாவகிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு தான் அவங்கள்ட்ட நம்ம வந்து பலன் சொல்லணும். நம்ம பாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோம் நம்மகிட்ட ஒண்ணு சொல்லிட்டா நடக்கலைன்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா பின்விளைவுகள் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஆகையினால கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா நம்ம வந்து சொல்லுங்க. இப்போ ஏழாம் இடத்துல நமக்கே வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு இருந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த பையனோ இல்ல அந்த பொண்ணோ வந்து பாத்தீங்கன்னா பையனா இருந்தாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வயசுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகமா இருக்கும். ஒரு மூணுல இருந்து ஒரு மூன்றரை வயசுக்குள்ள முன்னாடி முன்னாடி ஒரு மூணு வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி உள்ள பெண்ணை தான் வந்து பாத்தீங்கன்னா இவரு திருமணம் செஞ்சுக்குவாரு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி சந்திர பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அழகான ஒரு பெண், ஒரு நல்ல ஒரு மனைவியா தான் வந்து அமையிற மாதிரி தான் வாய்ப்புங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி புதன் பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே அதாவது சொந்தக்காரங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இருந்தாலும் அம்மா அப்பா வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அம்மா அப்பாவோட பர்மிஷனே வந்து வாங்காம காதல் திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்புங்கிறது வந்து நமக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. அதையும் தாண்டி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வெளி மதத்தினர்கள், அந்த மாதிரி ஒரு சில ஜாதியினர், மதம், அந்த மாதிரி ஒரு சில இஷ்யூஸ் எல்லாமே நமக்கு ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அடிபடும். அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த கட்டிக்க போற பெண் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல, இருந்தாலும் கோவப்படக்கூடிய ஒரு சில மனைவியா தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இருக்குங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா காதலிக்கிறதும் லேட்டாகும், கல்யாணம் பண்றதும் லேட்டாகும், குழந்தை பிறக்கிறது அதோட வந்து பாத்தீங்கன்னா லேட்டாகுங்கிற மாதிரிதான் இருக்கு. நம்ம வந்து பார்த்துதான் பலன் சொல்லணும். ராகுவோ கேதுவோ வந்து பாத்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஆஹ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய திறமை தன்னம்பிக்கையை வச்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து முன்னேறிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இப்போ ஏழாம் இடம் எட்டாம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த காதலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காதல் கல்யாணமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவமானத்தை வந்து பாத்தீங்கன்னா தேடித்தரும். ஏழாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் சம்பந்தமே வந்து பாத்தீங்கன்னா இல்லை அப்படின்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெற்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குங்க. அதே மாதிரி காதலித்தவனை கைப்பிடித்தால் ஓடுகாலி, கைப்பிடி கட்டிலாடியும் தொட்டில் ஆடவில்லை என்றால் மலடி, காதலித்தவனை கைவிட்டால் வாழ வெட்டி, காதலித்தவன் காதலித்து கல்யாணம் செய்தவனை காதலித்தவன் இறந்து போனால் விதவை என்று கூறி இந்த உன்னதமான வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட நல்லுலகளுக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.